வணக்கம். பாஜக மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் அதிரடியான பேச்சு தான் பேசிக்கிட்டே இருக்கிறார். அவர் பேசுகிறதெல்லாம் வந்து சாத்தியப்படுமா சாத்தியப்படாதா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு கட்சியை வந்து கிளி ஏற்படுத்தலாம், ஒரு பயத்தை ஏற்படுத்தலாம்ல, அந்த பயத்தை வந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறார் அவர் பேச்சுல எல்லாம். நாங்கள் வந்து திமுகலேருந்து எம்எல்ஏக்களை தூக்குவோம், ஏடிஎம்கேலேருந்து எம்எல்ஏக்களை தூக்குவோம், தூக்கி பாஜக ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லிக்கிட்டே இருக்காரு. சாத்தியப்படுமா அப்படின்னா சாத்தியப்பட வாய்ப்புகள்லாம் இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இதர மாநிலங்கள் எல்லாத்துலேயுமே இதுதான் அவங்க பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. பண்ணி பாஜகவுக்கு வந்து எங்கே ஆட்சி அமைக்கணும்னு நான் முடிவு பண்ணுறாங்களோ அந்த இடத்துல பாஜக ஆட்சி அமைச்சிருது. அப்படி ஆட்சியில் வலுவாக உட்காந்துருக்க கட்சியை விட உடச்சி சுக்கு நூறாக்கி அவங்க என்ன செய்கிறாங்க, இவங்க போய் மேலே உட்கார்றாங்க. இதுதான் வந்து எல்லாமே நடக்குது. மகாராஷ்டிராவில் வந்து சிவசேனா கட்சியை அப்படி தான் பண்ணி காலி பண்ணி அந்த கட்சியை உடச்சி ஏக்நாத் ஷிண்டேட்ட கட்சி சின்னம்லாம் கொடுத்துட்டாங்க. பாவம் பால் தாக்கரே அவங்க அப்பா தான் வந்து இது பண்ணி வச்சுருந்தாரு, கட்சி ஆரம்பித்தார், கட்சி கொடி சின்னம் எல்லாத்தையுமே அவர் தான் கொண்டு வந்தார். அந்த கட்சியை சின்ன பின்னப்படுத்தி வச்சுட்டாங்க. இது மாதிரி போயிடுச்சு. அதே போல் தேசியவாத காங்கிரஸ் கட்சியுமே ரெண்டு மூணாக உடச்சிட்டாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா கர்நாடகாவிலையும் காங்கிரஸ், ஜேடிஎஸ் அவங்க எம்எல்ஏக்கெல்லாம் வளைச்சி போட்டு என்னென்னவோ பண்ணிட்டு அக்கப்போர் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. இதே ஃபார்முலாவை தமிழ்நாட்டில் கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், சாத்தியப்படுமா படாதா அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலலாம் இது பருப்புக்கு வேலைக்கு ஆகாதுப்பா அப்படிங்கிற மாதிரி சிலர் சொன்னாலும் சாத்தியப்பட வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சிலர் வந்து சொல்கிறாங்க. ஏன் சாத்தியப்படாது அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணமும் சொல்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, அதில் நூற்றி பதினெட்டு தொகுதி ஜெயிச்சோம்னா போதும், அவங்க வந்து மெஜாரிட்டியில் வந்து பெரும்பான்மையில் வந்து அவங்க ஆட்சி அமைக்க முடியும். திமுக அப்படி தான் வந்து உட்காந்துருக்குறாங்க, மெஜாரிட்டியில் உட்காந்துருக்காங்க. இதில் வந்து நூற்றி முப்பத்தி மூணு தொகுதி திமுக வாங்கியிருக்கனால மெஜாரிட்டி தனி பெரும்பான்மையில் அவங்க ஆட்சி அமைக்கிறாங்க. திமுக எம்எல்ஏக்கள் திமுக ஆட்களை எல்லாம் கொண்டு வரது சாத்தியப்படாது. அதே போல் காங்கிரஸ் பதினெட்டு, சுத்தமாக பாஜக கூப்பிட்டாலும் வரவே மாட்டாங்க. சிபிஐ ரெண்டு, விசிக நாலு, சிபிஎம் ரெண்டு, இப்படி இருக்கிறாங்க. மொத்தம் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது தொகுதி வச்சுருக்கிறாங்க. இந்த கூட்டணி எல்லாமே பாஜகவுக்கு எதிரான கூட்டணி தான். இதில் இருக்க எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்க முடியுமா அப்படின்னா பணம் அப்படின்னு நினச்சி இல்லை நம்ம போயிட்டு இங்கே இருக்கிறத விட அங்கிட்டு போய் சம்பாதிக்கலாயா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் போனாலும் பாஜக எதிர்பார்க்குற அளவுக்கு போக முடியாது. ஏன்னா திமுகலேருந்து ஒரு ரெண்டு பங்கு எம்எல்ஏக்களை நாங்கள் தூக்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ரெண்டு பங்கு எம்எல்ஏக்கள் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது எம்எல்ஏக்களாவது வரணும். திமுகலேருந்து வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரி, இங்கிட்டு வந்துடுவோம், அதிமுக சைடு வந்துடுவோம். அதிமுகவில் எவ்வளவு அறுபத்தி ஆறு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. பாமகவில் ஒரு அஞ்சு, பாஜக நாலு, மொத்தம் வந்து எழுபத்தஞ்சி தொகுதியில் அவங்க நிற்கிற எழுபத்தஞ்சி எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. இந்த எழுபத்தஞ்சி எம்எல்ஏக்களில் வந்து பாஜக விட்டுருவோம், ஒரு நாளை கழிச்சிருவோம், எழுபத்தி ஒன்று இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த எழுபத்தி ஒன்றில் பாமக வந்துடுவாங்க. சரி, அதிமுகவில் இருக்கிற அறுபத்தி ஆறு எம்எல்ஏக்களில் எடப்பாடி பழனிசாமியை தவிர மீதி அறுபத்தஞ்சி எம்எல்ஏக்களுமே அவங்களால தூக்க முடியும். அப்போ எழுபத்தஞ்சில் எழுபத்தி நாலு வருதுன்னு வச்சுக்கோங்க. முடிஞ்சா சொல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் வாய்ப்பு இல்லை. அதுக்கு தேவை நூற்றி பதினெட்டு எம்எல்ஏக்கள்ல. அப்போ திமுக கூட்டணிலேருந்து கண்டிப்பாக ஆட்கள் வந்து தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு இருக்குது. ஆனால் திமுகவில் வந்து இப்போ என்னென்னா, எடப்பாடி பழனிசாமியோட ஒரு டைப் வச்சுட்டார். இதெல்லாம் வந்து முதலமைச்சருக்கு தெரியும் உளவுத்துறை மூலமாக. இது மாதிரி பாஜக வந்து எல்லா மாநிலங்களையும் பண்ணுறதை இங்கேயும் பண்ணிடுவாங்க, பார்த்து இருந்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனால வந்து எடப்பாடி பழனிசாமி அவர் கேட்ட எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவியை கூட கொடுக்க வச்சார். இதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயமே. அது சட்டசபையிலே இப்போ எந்திரிச்சு எட எடப்பாடி பழனிசாமிக்கே முதலமைச்சர் பேசினது காரணம், நம்ம எம்எல்ஏக்களை வந்து பிடுங்கிட்டு போய் இவங்க ஆட்சியையும் கவிழ்த்துருவாங்க, உங்கள்கிட்டையும் பிரச்சனையாயிடும், உங்கள்கிட்ட இருக்க கட்சியும் போயிடும், நீங்கள் நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்பட்டால் தான் பாஜக உள்ளே நுழைய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ஓகே அப்படின்னு சொன்ன பிறகு தான் இந்த விஷயத்தையே அவர் பண்ணி கொடுத்துருக்கிறார். இதனால் எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சிட்டாரு, முதல்வர் ஸ்டாலின் காலடியிலே விழுந்துட்டார், புதக்கடின்னு விழுந்துட்டார். போங்கப்பா, நீங்கள் சொல்கிறதே நான் கேட்டுக்கிறேன், நமக்கு வந்து கட்சி வேணும், அதிகாரம் வேணும், இல்லை அப்படின்னா நமக்குனால நிம்மதியாக தூங்க முடியாது, இவ்வளோ நாள் அனுபவிச்சாச்சு, நம்ம வந்து இனிமேல் அப்படியெல்லாம் இருக்க முடியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு அவரும் வந்துட்டார். சரி என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதில் வேற கேபி ராமலிங்கம் வேற இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. இன்னும் அந்த மாதிரி பேசிக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னே ஒன்றுமே புரியாமல் ஒரு தவிப்பாக தவிச்சிட்டு இருக்காங்க எடப்பாடி பழனிசாமி. திமுக வந்து ஒரு கட்டுக்கோப்பாக இருக்குது, ஏன்னா ஆளுந்தரப்பு வேற. அந்த மாதிரி சமயத்தில் வந்து அவங்க இது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி பாஜகவை ஆதரிக்கிற மனநிலையில் இல்லை அப்படின்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தாலும் அவர் ஆதரிக்கவே வேணாம். நாடாளுமன்ற தேர்தல் முடியட்டும், நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சோன்னா அவருடைய லைஃப் எப்படி மாறுது அப்படிங்கிறத பாருங்கள். நாடாளுமன்ற தேர்தலில் இப்படி வந்து அவர் கூட பெருசாக வந்து எஸ்டிபிஐ தான் ஒன்று வச்சுருக்காங்க, புரட்சி பாரதம் தான் வச்சுருக்காங்க. இந்த திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியிலேருந்து ஒரு குரூப்பு, ஒரு குரூப் இல்லை, ஒரு நாலு பேர் போனாங்க. அவங்க இந்த மாதிரி ஒரு தான் இருக்கிறாங்க. பெருசாக ஒன்றும் கட்சிகள்லாம் ஆதரவு இல்லை. பாமகவில் நேற்று போய் மூணு எம்எல்ஏக்கள் போனாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சொன்ன அடுத்த செகண்டை கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா, நாங்கள் அப்படிலாம் போகவே இல்லைங்க, நாங்கள் போய் எடப்பாடி பழனிசாமியை பார்க்கவே இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பல்ட்டி அடிச்சிட்டாங்க. என்னன்னே தெரியல. ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே இந்த மாதிரி ஒரு பஞ்சாயத்தெல்லாம் நடக்குதா? எடப்பாடி பழனிசாமியை சந்திக்கிறாங்க அப்படின்னா பாமக வந்து இந்த விஷயத்தை வெளியே சொல்லிச்சா, இல்லை எடப்பாடி டீமே வேணும்னே வந்து இந்த மாதிரி எம்எல்ஏக்கள் வந்து பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா என்னன்னே தெரியல. செய்தியாளர்களுக்கு அவங்க சொன்ன இந்த விஷயங்கள் வந்து தப்பா? அப்போ வந்து ஒரு விஷயத்த பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஏற்கனவே சிவிசண்முகம் போய் பார்த்தாரு, பேசினார், எல்லா வேலையும் பண்ணி முடிச்சுட்டு வந்தார், போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க கேட்குற தொகுதிகளை இவங்களால தர முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னா, ஏன்னா வட மாவட்டங்களில் அவங்களுக்கு வந்து ஒரு பாமக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தேவை, கண்டிப்பான தேவை. அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஜெயிக்கிறது கஷ்டம். அதனால் பாமக கேட்குற டிமாண்டுகளை எல்லாத்தையும் கொடுப்பாங்க. ஆனால் ராஜ்யசபை சீட்டு மட்டும் கொடுக்கவே மாட்டாங்க. ராஜ்யசபை சீட்டு இங்கே உள்ள ஏற்கனவே பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. ஒரு பஞ்சாயத்தில் ரா ராஜ்யசபை சீட்டு கிடைக்கலன்னு தான் கட்சியை ரெண்டாக உடச்சி விட்டார். ஓபிஎஸ்ஸை தனியாக கொண்டு போயிட்டார், எடப்பாடி தனியாக பிச்சு விட்டு இப்போ எடப்பாடி நிலைமை ரொம்ப மோசமாக கிடக்குது அங்கிட்டு. ஆனால் வெளியே பில்டப்பாக பேசிக்கிட்டு இருக்காரு, உள்ள பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட்டம் வீக்குங்கிற மாதிரி தான் கிடக்குது.
யார் என்ன எப்போ பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியல. ஒவ்வொரு இப்போ வேலுமணிக்கு ஒரு ஆளை வந்து கண்காணிக்கிறதுக்கு ஒரு குரூப்பை வச்சுருக்கிறாரு. வேலுமணி என்ன பண்ணுறாரு, எங்கே போகிறாரு, என்ன செய்கிறாரு அப்படின்னு கண்டுபிடிக்கிறாரு. தங்கமணி என்ன பண்ணுறாரு, என்ன பண்ணுறாரு, அவர் மாவட்ட பொறுப்பாளராக இருக்கிற பகுதியெல்லாம் என்னென்ன பிரச்சனை ஓடுது, தங்கமணி என்னென்ன செய்கிறாரு அப்படிங்கிற விஷயங்களை எல்லாத்தையுமே இவங்க சில இடங்களில் நோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை தான் பார்க்கும்போது என்ன திக்கு திக்குன்னு தான் இருக்கிறாரு ஒரு பொதுச் செயலாளர் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நீ எல்லாம் பொதுச் செயலாளரையா அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. இப்போ சிவிசண்முகம் தான் இந்த ஏற்பாடை மூணு எம்எல்ஏக்களை வந்து எடப்பாடி பழனிசாமி சந்திக்க ஏற்பாடு பண்ணி வச்சார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் ஒரு சைடு வந்து பாமக வந்து ஆள் அனுப்பிச்சு எடப்பாடி பழனிசாமிகிட்ட அவங்க டிமாண்டை வைக்கிறாங்க. அவர் கேட்குறாரு, கேட்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பு சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, மூணு எம்எல்ஏக்களை நாங்கள் போய் எடப்பாடி பழனிசாமியை பார்க்கலங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அவங்க சொன்னதே உண்மையாக எடுத்துக்கிட்டு நம்மளும் சரி அவங்க பார்க்கல அப்படிங்கிற மாதிரி போட்டுருவோம். ஏன்னா இப்போ நாளைக்கோ நாளாண்டைக்கோ மாவட்ட செயலர் கூட்டத்தை போடுறாரு, போட்டு அதில் வந்து பேச போகிறாரு, கூட்டணி குறித்து முடிவெடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. மேக்சிமம் வந்து பாஜக பக்கம் போவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாஜக பக்கம் போகிறாங்க போகல. இதுக்கு இடையில வந்து தேர்தல் ஆணையம் பாமகவோட கட்சி அங்கீகாரத்தை பறிச்சுட்டாங்க. அவங்களுக்கு தேவையான ஓட்டு சதவீதம் இல்லை, எம்எல்ஏக்களும் இல்லை, அதே போல் வந்து எதுவுமே இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்போ மாம்பழமும் போச்சா அப்படிங்கிற மாதிரி சுயேட்சை சின்னம் தான் கிடைக்கும். போய் நீங்களும் மாம்பழம் சின்னத்துக்கு இப்போ தேர்தல் ஆணையத்தில் போய் ஒரு மனுவை கொடுங்க, எங்களுக்கு அந்த சின்னம் வேணுங்கன்னு சொல்லி ஒரு மனுவை கொடுத்து மாம்பழம் சின்னத்தை வாங்கணும். இல்லைன்னா நீதிமன்றத்தில் போய் சொல்லணும், சீக்கிரமாக போங்க, ஏன்னா நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்தையே பிடுங்கி விட்டாங்க, நீங்கள் போய் பாருங்கள் என்னன்ட்டு அப்படிங்கிற மாதிரி கட்சிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, இப்படியெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கப்பா என்னப்பா அப்படின்னா இன்றைக்கி ஜெயலலிதாவோட பிறந்தநாள். உடனே நேற்றே சொல்லிட்டார் எடப்பாடி பழனிசாமி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அம்மாவோட பிறந்த நாள், அம்மா அம்மாவோட பிறந்த நாளை அதிமுக ஆட்சி தான் கொண்டாடுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் அந்த பிறந்தநாள் விழாவை கொண்டாடுவாங்க, சிறப்பாக கொண்டாடிக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் ஜெயலலிதாவுக்கு ஒரு சந்தோஷமாகவே இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே நாள் தான், அந்த ஒரு நாள் கூட பெருசாக கொண்டாடுற மாதிரி தெரியல. காலையில் சும்மா அப்படியே அப்படின்னு அங்கங்கன்னா டேரா போட்டு ஜெயலலிதா படத்தை வச்சு ஒரு மாலையை போட்டு ரெண்டு ஸ்பீக்கரை வச்சு ஜெயலலிதா பாட்டை போட்டு விட்ருவாங்க. அது மாதிரி தான், வேறு ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் பண்ணுறதே கிடையாது. ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அம்மாவோட புரட்சி தலைவி அம்மாவோட ஆட்சியை அமைப்போம் அப்படின்னு இப்போ சொல்கிறாரு. அம்மாவை வந்து நிரந்தர பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே சேர்ந்து எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸும் சேர்ந்து போட்டுட்டு இப்போ நிரந்தர பொதுச் செயலாளர் பதவியிலேருந்து தூக்கிட்டு இவர் பொதுச் செயலாளர் ஆகுறாருன்னா அம்மாவுக்கு நீங்கள் என்ன பெருசாக மதிப்பு கொடுத்துருக்குறீங்க? இன்றைக்கி நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அம்மாவோட ஆட்சியை நீங்கள் அமைச்சிருக்கீங்களா அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்கல, தொண்டர்கள் கேட்குறாங்க. இது மாதிரி தொண்டர்கள் வந்து பேசிக்கிறாங்க. ஒரு நிதானமே இல்லாமல் ஒரு தான் தன்னுடைய ஆசைகளை மட்டும் நிறைவேற்றிக்கிறணும், தனக்கு அதிகாரம் வேணும், தனக்கு பதவி வேணும் இப்படிங்கிற எண்ணம் மட்டுமே அவங்களுக்குள்ளே இருக்குது. இது வந்து சாதாரண ஒரு தொண்டர்களுக்கு எப்படி தெரியாமல் போகுமா? அவங்கெல்லாம் வந்து யோசிக்க மாட்டாங்களா? இதெல்லாம் வந்து சாதாரண தொண்டன்னு கூட புரியும். இவர் வந்து சு சுயநலத்துக்காக நம்ம வந்து கஷ்டப்படுவோம், போராடணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து இவரை முதலமைச்சராக உட்கார வைக்கிறதுக்கு நம்ம என்னத்துக்கு போராடணும்? மாவட்ட செயலர் சம்பாரிச்சிட்டு போவாங்க, எம்எல்ஏ சம்பாரிச்சிட்டு போவாங்க, இவரை அமைச்சராக்கிறவங்க சம்பாதிப்பாங்க. போஸ்ட் ஓட்டுறவனும் சரி, கொடி தூக்கிட்டு போகிறவனும் சரி, வாக்கு கேட்குறவனும் சரி, இதுக்காக அதிமுக கட்சிக்காக கஷ்டப்படுறவனும் சரி, எத்தனை பேர் வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது பலன் அடைஞ்சிருக்காங்க? ஒருத்தன் கூட இல்லைன்னு தான் சொல்ல முடியும். எத்தனை கவர்மெண்ட் வேலைக்கு காசை வாங்கிட்டு வேலையை போட்டீங்க? அது அதிமுக கட்சிக்காரனுக்கு கொடுத்துருக்கலாம்ல, கொடுக்கல. இல்லை, தொண்டன்லாம் ஒவ்வொருத்தனும் வேதனைப்பட்டுக்கிட்டு தானே இருக்கான். ஜெயலலிதா போல் ஆளுமை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சம்பாரித்து, நீங்கள் கோடி கோடியாக சம்பாரித்து பினாமி பேரெல்லாம் சொத்து வாங்கி போட்டுக்கிட்டு அப்படி எல்லாமே இருக்கிற நீங்கள் இந்த மாதிரி சமயத்தில் நாங்கள் வந்து எதுக்காக உதவி செய்யணும், உங்களை முதலமைச்சராக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. நீங்கள் தேர்தல் சமயத்தில் கொடுக்குற ஆயிரம் ரெண்டாயிரம் ஒரு ஐயாயிரம், அதிகபட்சமாக கட்சிக்காரங்கள் கொடுக்குற ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம், இந்த பணத்துக்காக முழு மூச்சாக உழைக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அப்படி உழைச்சாலும் எந்த பலனும் கிடையாது. ஏன்னா ஜெயலலிதா இருந்தால் கட்சிக்காக உழைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெங்கடாச்சலத்தை புரோட்டா மாஸ்டரை எப்படி வந்து ரெண்டு பீரியடு எம்எல்ஏவாக கொண்டு வந்தாங்க, அதே போல் கொண்டாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி இதில் வந்து ஆக முடியுமா? ஆகவே முடியாது. எம்எல்ஏக்கள் ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிடுவார், எம்பிக்கு ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிடுவார், கவுன்சிலருக்கு ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிடுவார். எல்லாம் கொடுத்தாலும் ஜெயிக்க முடியுமா? என் கையில் சின்னம் இருக்குது, எல்லாமே இருக்குதுப்பா, கட்சி இருக்குது, எல்லாமே இருக்குது, ஜெய் நீங்கள் வந்து நில்லுங்க ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையை வேணால் கொடுக்கலாம். ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்க முடியாதுல்ல. எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குடி ஆப்பு அப்படிங்கிறது தான் மா பாஜக மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கத்தோட பேச்சிலேருந்து தெரியுது. பார்க்கலாம், திமுக அதிமுக எம்எல்ஏக்களை இவங்களை கொண்டு வராங்களா, இல்லை இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.